Hi friends, welcome to my channel. என்னோடய சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் என்ன வீடியோ நான் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி போன வீடியோ தான் நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்துட்டு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, கோவிந்தராஜர் பெருமாள் கோவிலுக்கு தான் போனேன். அங்கே போனதுக்கப்புறம் சாமிலாம் கும்பிட்டுட்டு வெளியில் வரும்போது யானை பார்த்தீங்கன்னா பேக் சைடாகவே ஏறிச்சு ஸ்டெப்ஸு, பார்க்கவே ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ திருப்பதிக்கு போகிறீங்க அப்படின்னா டோக்கன் வந்துட்டு இப்போ வந்து டைமிங் மாற்றிட்டாங்க. Three o'clock evening three o'clock தான் டோக்கன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து டோக்கன் ஆதார் பதிஞ்சிட்டு கீழ் திருப்பதியிலே ஆதார் பதிஞ்சிட்டு, அதுக்கு தான் நாங்கள் இப்போ க்யூவில் எல்லோரும் உட்காந்துருக்கோம். அது ஒன் ஹவருக்குள்ளே நம்ம வந்து ஆதார் வந்து பதிஞ்சிடலாம் க்யூவில் போயிட்டோம்னா. அதை பண்ணினதுக்கப்புறமா நீங்கள் வந்து மேல் திருப்பதிக்கு போய் நீங்கள் வந்து சாமி பாருங்கள். இங்கே கீழே ஆதார் பதியாமல் போனீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அங்கே வந்து க்யூவுக்கு போனீங்கன்னா ஃப்ரீ தரிசனத்தில் போகும்பொழுது உங்களுக்கு வந்து ஒரு நாள் ஃபுல் டே க்யூலே இருக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் எல்லோரும் கீழேயே ஆதார் பதிஞ்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக போயிட்டு நீங்கள் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்க்குள்ளே சாமி பார்த்துட்டு வெளில வந்துடலாம். நாங்கள் வந்து கீழேயே ஆதார் பதிஞ்சதுனால காலையிலே ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் க்யூவுக்கு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கூட்டமும் கிடையாது, ரொம்ப கும்பல் இல்லை அப்படின்னும் சொல்ல முடியாது, நார்மலான கூட்டம் இருந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து சாமி பார்க்கறதுக்கான க்யூவில் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். நல்லாவே சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லட்டு வாங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு கவுண்டர் இருக்குது, அந்த டேர்னிங்லேயே இருக்கும். அங்கே வந்து வத்தி வந்து நான் வந்து வாங்கினேன். இந்த வத்தி பார்த்திங்கன்னா வந்துட்டு சாமிக்கு பெருமாளுக்கு போடுற பூ மாலையை வச்சு தான் அந்த வத்தி வந்து தயார் பண்ணுறாங்க. ஸோ வத்தியோட வாசனை வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா தான். அறுபத்தஞ்சு ஸ்டிக் இருக்குது இதில். நானும் ஏற்றி பார்த்தேன், நல்ல வாசனை அருமையாக இருக்குது, சூப்பராகவே இருக்குது. நீங்கள் வாங்கலாம். இந்த க்ரீன் கலர் அட்டை பாக்ஸ் வாங்க. இங்கே எனக்கு ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, அதை வச்சு தான் நான் வந்து வாங்கினேன். ஸோ இந்த பாக்ஸு வந்து க்ரீன் வந்து நல்ல ஸ்மெல் அருமையாக இருக்குது. ஸோ வாங்குனீங்கன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு வந்து கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா திருப்தியாக சாமி பார்த்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.